இப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்களோட புகைப்படங்களை, கடவுள்களோட புகைப்படங்களை வச்சுக்கிட்டு உங்களால் எப்படி அவ்வளவு அசிங்கமாக வார்த்தைகளை கமெண்ட் பண்ண முடியுது? திருப்பரங்குன்ற மக்கள் தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பேச ஒரு முக்கியமான விஷயமே இந்த வழுக்க மண்டையை பற்றி தான். பொண்ணுங்கெல்லாம் வந்து டக்குன்னு பார்த்தா அண்ணன்ருவேன். ஸோ கமெண்ட்டில் வந்து தயவு செஞ்சு கெட்ட வார்த்தைகள் பேச வேண்டாம். சவான் அப்புறம் பாருங்களேன் மண்டையில்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
என் இனிய ஓல் ரைஸ் மக்களை, இன்னைக்கு தலைவர் முந்திக்கிட்டாப்புல. நான் நல்லா தூங்கிட்டேன். நலங்கும் மணி இப்போ ஏழு நாற்பத்தி ஐந்து. நடக்கலாமான்னு யோசிச்சா டயர்டாக தான் இருக்குது. நடக்கணும், விடக்கூடாது. ஒரு கிலோமீட்டர் முடிச்சாச்சு. தலைவன் உச்சிக்கே போயிட்டாப்புல. பா, என்னதான் ஸ்மார்ட் வாட்ச்சு சோலாரில் இயங்கலை ஓயாமல் சார்ஜ் போட்டு உசுரை வாங்குதுன்னு சொன்னாலும் நீங்கள் நல்லா உத்து பாருங்களேன், நம்ம வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே அந்த ஸ்டெப்ஸ் கரெக்டாக கவுண்ட் பண்ணுது பாருங்களேன். ஸோ அதனாலே இதை பாராட்டலாங்க ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்னு. ஆனால் தயவு செஞ்சு இந்த ஸ்மார்ட் வாட்ச் இருந்தால் தான் நீங்கள் வாக்கிங் போகணுன்னு அவசியம் கிடையாது. ஸ்மார்ட் வாட்ச் இல்லாமையும் போகலாம். ஸோ இது ஸ்மார்ட் வாட்ச் பகுமானமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லைங்க. ஏன்னா கொஞ்சம் பிகு பண்ணுறேன்னு நிறைய பேர் பின்னாடி கலாய்க்கிறாங்க. அதெல்லாம் ரட்டட்டா ரட்டட்டா. ஆக்சுவலி ஒன்றரை கிலோமீட்டர் நடந்தாச்சு. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அது என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றமில் வந்து முருகன் கோயில் இருக்குது. மேலே வந்து சிக்கந்தர் மலை மசூதி இருக்குது. இப்போ அந்த பிரச்சனை பெருசாக போய்கிட்டு இருக்கு இல்லையா? இப்போ என்னோடய கேள்வி இதுதான், ரொம்ப சிம்பிள். சிக்கந்தர் மலையில் காலங்காலமாக அசைவம் சமைச்சாங்களா இல்லையா? அவ்வளோதான். ஏன்னா சில வீடியோக்கள் பார்க்கும்போது அதெல்லாம் இரநூறு முந்நூறு வருஷமாக அவங்க சமைச்சு அவங்க சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, நாங்களே போய் கூட சாப்பிட்ருக்கோம் அப்படின்லாம் பார்க்குறேன். பட் அது எந்தளவுக்கு உண்மை அப்படின்றது திருப்பரங்குன்றத்தில் வாழ்கிற மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நாம் எல்லா மதமும் சம்மதம், எல்லா கடவுளும் ஒரே கடவுள் தான் அப்படின்னு சொல்கிற ஆள். ஆனாலும் அவ்வளோ ஃபேக் ஐடிஸ், இன்னும் சொல்ல போனால் சில பேர் சின்ன சின்ன பசங்க மீசை கூட முளைக்கலை, ஆனால் கமெண்ட்டில் வந்துட்டு பயங்கரமாக பேசியிருக்காங்க. உண்மையிலேயே அவங்களோட அந்த தைரியத்தை அவங்களோட ஃப்யூச்சரில் கேரியரில் காட்டினாங்க அப்படின்னா அவங்க வேறு லெவலில் போவாங்க. தம்பிகளாக கடவுளை வச்சு அரசியல் பண்ணுறவங்ககிட்ட மாட்டிக்காதீங்க. உங்கள் அப்பா அம்மா உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்காங்க. ஸோ அவ- அவங்களோட நம்பிக்கையை காப்பாற்றுங்க தயவு செஞ்சு. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரிசா, பீகார், துபாய், மலேசியா அங்கேருந்துலாம் கூட ஐடி க்ரியேட் பண்ணுறாங்களா, இல்லை சும்மா உண்மையிலேயே அங்கேருந்து தான் கமெண்ட் பண்ணுறாங்களான்னு தெரில, இல்லை இதுதான் மோட்டிவான்னு தெரில. நல்லா கவனித்து பார்த்தா டிபியில் வந்து முக்கியமான ஆள் யாருன்னா பெரியார், அவரோட டிபி இருக்கும். இல்லை அப்படின்னா இன்னொரு பக்கம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாமி படங்கள் இருக்கும். என் என்னோடய கேள்வி இதுதான், அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்களோட புகைப்படங்களை, கடவுள்களோட புகைப்படங்களை வச்சுக்கிட்டு உங்களால் எப்படி அவ்வளவு அசிங்கமாக கெட்ட வார்த்தைகளை கமெண்ட் பண்ண முடியுது அப்படின்றது தெரில. பட் ஆனால் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள், தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க. உண்மையிலேயே அது உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க உங்களை நினச்சி. எஸ், திருப்பரங்குன்ற மக்கள் தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுவீங்க நம்புகிறேன். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பேச ஒரு முக்கியமான விஷயமே இந்த வழுக்க மண்டையை பற்றி தான். ஆமாம், நான் ஆரம்ப காலகட்டத்தில் முடி கொட்ட ஆரம்பிச்சதுலேருந்து என்ன சொல்கிறது, நிறைய அவமானங்கள், கிண்டல், நம்ம என்ன சொல்கிறது, பொண்ணுங்கெல்லாம் வந்து டக்குன்னு பார்த்தா அண்ணன்ருவேன். நம்மளோட பத்து பதினஞ்சு வயசு மூத்தவராக இருப்பார், அவர் டை அடிச்சுட்டு வந்திருப்பார், முடி இருக்கும். அவரை ஜி ப்ரோ ஜி அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளை பார்த்ததும் அண்ணே அப்படின்ருவேன். ஆக்சுவலாக அதெல்லாம் பயங்கரமாக பெயின்ஃபுல்லாக இருக்கும். எம்மா தாயே, I am just twenty two, I am just twenty three, ஏன்னா அப்பயே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ, ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ, ரொம்ப அவமானப்பட்டிருப்பீங்களோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ முழுசாக பாருங்கள். உங்கள் வழுக்க மண்டை ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதே மாதிரி தாழ்வு மனப்பான்மை இருக்க யாராக இருந்தாலும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ அவங்களும் யோசிக்கட்டும் லைஃப்னா என்ன அப்படின்றத. எஸ், ரெண்டு கிலோமீட்டர் முடிக்க போகிறோம். வாங்க டேட்டா வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், எம்மாடி. ஆமாங்க, வருஷம் வருஷம் இப்பையும் நானும் எங்கள் அம்மாவும் போய் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு மொட்டை போடுவோம், பழனி முருகனுக்கு மொட்டை போடுவேன், திருச்செந்தூர் முருகனுக்கும், இன்னும் மற்ற மூணு படைகளுக்கும் போயிட்டு வந்திருக்கேன். ஸோ என் பேரே முருகனோட பேர் தான். ஸோ கமெண்ட்டில் வந்து தயவு செஞ்சு அதே மாதிரி கெட்ட வார்த்தைகள் பேச வேண்டாம்.
தாழ்மையாக கேட்டுக்கிறேன். பட் நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், எனக்கு அது போதும். திருப்பரங்குன்ற மக்கள் தயவு செஞ்சு சொல்லுங்கள், உண்மையிலேயே அங்கே அசைவம் சமைச்சிருக்காங்களா இல்லையா காலம் காலமாக? இல்லை இப்போ இந்த வருஷம்தான் ஆரம்பிக்க சமைக்க போகிறோம் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எது உண்மைன்னு. ஏன்னா மக்கள் அமைதியாக வாழ்கிற இடம்னா அது அது திருப்பரங்குன்றம் தான். ஸோ தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். தெரிஞ்சுக்கிட்டால் அடுத்த வீடியோ கொஞ்சம் தெளிவாக நான் போடுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எஸ், கிட்டத்தட்ட ஏழாவது நாள் தான் தம்பிள்ஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு நாள் எடுத்தேன். ஸோ அதிகபட்சம் இருபது இருபது நிப்பாட்டிக்கலாம்னு பார்க்குறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிராஜுவலாகவே போவோம், அவசரம் இல்லை. ஆமாம், பார்த்தீங்களா பத்துக்கே வலிக்குது. ஆமாம், எட்டு ஐம்பது போய் செகண்ட் செட் ஆயிடுச்சு. ஆமாம், பார்த்தீங்களா பத்தொம்போது தான் முக்குது கை. டேய் தம்பி விட்டுறாத. இருபது. அப்பாடி. Day seven. Hi மக்களே, இது ஒரு புது செக்மெண்ட் O V O P. அப்படின்னா என்னடான்னு யோசிக்கிறீங்களா? எஸ், கடைசியாக சொல்கிறேன். ஆக்சுவலாக என்னை பார்த்து நிறைய பேர் கேட்ட கேள்வி, என்ன பாலா மீசையும் புருவம் கருகருன்னு இருக்குது, மண்டையில் முடி ஃபுல்லாக கொட்டி போயிடுச்சு, வெள்ளையாகவும் ஆயிருச்சு அப்படின்னு. ஆமாங்க, அப்போல்லாம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சொல்ல தோணும். ஆமாம், உங்களை மாதிரி ஆட்கள்லாம் முடியை வச்சு முடியில் இருக்க நிறத்தை வச்சுன்னு தானே மதிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல தோணும். பட் ஆனால் சொல்ல மாட்டேன். எஸ், நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பே அதுதான். நம்ம மற்றவங்க பண்ணுற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம டவுன்ஃபால் ஆகிடுறது. ஏன்னா நைன்த்து படிக்கும்போது இப்படி தான் என் ஃப்ரெண்டு முடி முடி கருகருன்னு இருக்கும், அவங்க அப்பாவுக்கும் கருகருன்னு இருக்கும், எங்கள் அப்பாவுக்கு வழுக்க. ஸோ அவன் என்ன சொன்னான், மச்சான் ஃப்ரான்ச் ஆயில் யூஸ் பண்ணுறான், உங்கள் அப்பா மாதிரி உனக்கு வழுக்க அவங்க தடுத்துடலாம் அப்படின்னு சொன்னான். அந்த வயசு அவனுக்குமே அறிவில்லை தான், எனக்கும் அறிவில்லை தான். பட் ஆனால் யூஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட அமேசான் கார்டு இது வரைக்கும் யூஸ் பண்ணேன். அப்புறம் தான் தெரிஞ்சு தலைவருக்கே, நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவருக்கே இதே பிரச்சனை தான். அவரும் மாற்றி மாற்றி ஆயில் யூஸ் பண்ணி தான் முடி கொட்டுச்சுன்னு சொன்னார்ல, அதே தான் எனக்கு நடந்துச்சு. பட் அந்த ஆன்சைட்டி, அந்த பதட்டம், அந்த குழப்பத்துலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் பாருங்களேன், மண்டையில் ஒரு நாலு முடி நல்லா வளர்ந்துருக்கு கருகருன்னு. இதே தான் நீங்கள் முடி கொட்டுற ஆரம்ப கட்டத்திலேயே பண்ணீங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டாது. வெறும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டுமே தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னாலே போதும், முடி கொட்டாது. அப்புறம் ஏன் முடி வெள்ளையாச்சுன்றீங்களா? எஸ், இங்கே நாலு முடி வந்துச்சு. இங்கே வந்து நாலு முடியை அதே மாதிரி தான். பாலா என்ன பாலா மண்டையில் முடி வெள்ளையாக இருக்குது, டை அடிக்கலாம்ல அப்படின்னு அட்வைஸ் பண்ணாங்க. நான் ஸ்கூல் காலேஜ் டயத்துலேயே இங்கே முடி விழும் வெள்ளை வெள்ளைன்னு, அம்மங்காத்தாடா அப்படின்வேன். சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு தலை ஸ்டைல் அப்படின்வேன். பட் ஆசை யாரை விட்டுச்சு, அடித்தேன். ஒரு ஒன்றரை மாதம் கழித்து மொட்டை அடித்த பழனியில். அதுக்கப்புறம் முடி வளரும் போது தான் தெரிஞ்சிச்சு மொத்த முடியும் வெளின்னு ஆயிடுச்சு. பட் இப்போ கூட பரவாயில்ல, சால்ட் அண்ட் பெப்பரோட நல்லா தான் இருக்குது. டை அடிக்க நினச்சா அடிக்கலாம், பட் எதுக்கு அடிச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் மெயின் விஷயமே நான் சொல்ல வந்தது. எஸ், ஓவிஓபி அப்படின்னா இந்த மாதிரி என் வாழ்க்கையில் என்னை சுற்றி இந்த பதினஞ்சு வருஷம் என்னை நோக்கி கேட்கப்பட்ட கேள்விகள் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. எப்படின்னா என்ன சொல்கிறது, எப்போ அதிகமாக சம்பாதிக்க போகிற, எப்போ வீடு கட்ட போகிற, எப்போ புது பைக் வாங்க போகிற, எப்போ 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 எப்போன்னு என்ன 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 என்னன்னு எப்படி எப்படி எப்படின்னு எவ்வளோ எவ்வளோ எவ்வளோன்னு நிறைய கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் வீடியோ போடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு செக்மெண்ட் தான் இந்த OVOP. So இந்த கொஸ்டின் உங்களுக்கு தான். OVOP அப்படின்னா என்ன அப்படின்னா என்னென்னு கரெக்டாக கமெண்டில் கெஸ் பண்ணி சொல்கிறவங்களுக்கு நான் ஜிபே நூறுரூவா அனுப்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிக்க நம்புகிறேன். இதே மாதிரி ஆன்சிட்டி, பதட்டம், இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் கொஞ்சம் தெளிவாகட்டும், ஆஹா ரைட்டு இதுதான் காரணம் அப்படின்னு. உண்மையிலேயே கருவேப்பிலை நல்லா சாப்பிட்றேன், சீரியஸ்லி கொஞ்சம் முடி வளருதுங்க. பட் இன்னும் எத்தனை நாள் ஆகுங்க, சின்ன வெங்காயம்லாம் தேய்ச்சா கூட இன்னும் நல்லா வளருன்றாங்க. பட் உண்மையிலே ஒரு விஷயம் சொல்கிறேன், இயற்கைக்கு மாறாக நீங்கள் செயற்கையாக ஏதாச்சும் உங்கள் உடம்புல செலுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் பக்க விளைவாக ஆகுன்றதுக்கு இந்த முடி வெள்ளையானதே ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஸோ ஓவிஓபினா என்னன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஜிபே பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சரி பிடிக்க அடிச்சுட்டு மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால், அதாவது உங்களுக்கு ஏதாவது தோணும் தோணியிருக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இல்லை அப்படி இப்படின்னு, அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் அடுத்த வீடியோ திருத்திக்கிறேன். ஸோ மறக்காமல் உங்கள் ராபினோட நம்ம ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் திருப்பி ராபின் அன்பேன் காதலன். பாய். அரசி வீட்டுக்குள்ளே இருக்கியா? அப்பா தான் உன் வீடா? என் தங்க பெத்தாரு, என் முல்லி பெத்தாரு. ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.